வணக்கம் என் அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த ஐந்து அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயம் உங்களுக்கு தெரியத் தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள் ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகுது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி உங்கள் வாழ்க்கை பாதையில் ஒரு மகத்தான திருப்பு முனையை கொண்டு வரப்போகிறது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்தப் போகும் நேரம் இது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்தித்திருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்போது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகிறது. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நூறு சதவீதம் வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில் ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பார்க்க போகும் ஐந்து முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது சொல்லப் போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பமடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இறுதிக்குள் உங்கள் வாழ்வில் நுழையப் போகும் அந்த ஐந்து அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்பொழுது விளக்கப் போகிறேன். துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அழகான வடிவில் செயல்படத் தொடங்கும் உடைய முதல் அறிகுறி இதுதான். முதல் அறிகுறி, இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையுடன் நூறு சதவீதம் தொடர்பு படுத்தி பார்க்க முடியும். நீண்ட காலமாக ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் பணம் சம்பாதிக்கிறீர்கள், ஆனால் உங்கள் வாழ்க்கையில ஒரு குறை இருக்கிறது. அதுதான் அதிர்ஷ்டம். அதாவது உங்கள் உழைப்பின் அடிப்படையில நீங்கள் ஒரு விஷயத்தை சமநிலைப்படுத்த எவ்வளவோ முயல்கிறீர்கள், ஆனால் அதிர்ஷ்டம் மட்டும் உங்களுக்கு துணை நிற்கவில்லை. திடீரென்று முழு முயற்சியுடன் நீங்கள் ஒரு விஷயத்தை சமநிலைப்படுத்த முயற்சிக்கும் பொழுது சில எதிர்பாராத நிகழ்வுகள் வந்து எல்லாவற்றையும் வீணாக்கி விடுகின்றன. இதுதான் அதிர்ஷ்டம் கை கொடுக்கவில்லை என்று சொல்லப்படுவது. இந்த குறையை நீங்கள் கடந்த காலமாக உங்கள் வாழ்க்கையில சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த வருடத்தின் கடைசியில பாருங்கள், கடந்த காலத்திலே உங்களுக்கு கிடைக்காத அதிர்ஷ்டத்தின் ஆதரவு இப்போது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். கடந்த காலத்திலே உங்கள் தந்தையுடனான புரிதலில் சிக்கல், தந்தையின் ஆரோக்கியத்தில் குறைபாடு அல்லது தந்தையுடனான உறவில் காலத்தின் கட்டாயத்தால் ஏற்பட்ட தடைகள் போன்றவற்றை நீங்கள் சந்தித்திருக்கலாம். இப்போது அவை நீங்குவதை காண்பீர்கள். இரண்டாவது பெரிய அறிகுறி, இது துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தெரியும். நான் மிக ஆழமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இதை உங்கள் வாழ்க்கையில தொடர்பு படுத்தி பார்க்கும் பொழுது இது நடந்ததா இல்லையா என்று நீங்க தெரிந்து கொள்வீர்கள். ஏனெனில் நல்ல காலத்தை எப்படி அறிவது என்று மக்கள் அடிக்கடி கேட்கிறார்கள். இன்னைக்கு நான் உங்களுக்கு எளிமையான முறையில சொல்ற இந்த ஐந்து சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில நுழையும் போது, ஆமாம், என் வாழ்க்கையில் மாற்றங்கள் வருகின்றன, நல்ல அறிகுறிகள் எனக்கு கிடைக்கின்றன என்ற உணர்வை பெறுவீர்கள். முதல் அறிகுறியாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைக்க ஆரம்பிக்கும் என்றும் தந்தையுடனான புரிதல் அல்லது ஆரோக்கிய பிரச்சனைகள் தீரும் என்றும் சொன்னேன்.
இப்பொழுது இரண்டாவது பெரிய அறிகுறியை நீங்கள் தொடர்பு படுத்தி பாருங்கள். கடந்த காலத்திலே நீங்கள் எடுத்த முடிவுகள் மீண்டும் மீண்டும் தவறாகின. துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் அமைதியான இயல்புடையவர்கள், மகிழ்ச்சியை விரும்புபவர்கள். ஆனாலும் உங்கள் மனதிலே நான் அதை செய்தே ஆக வேண்டும், அல்லது அந்த நபர் எனக்கு இப்படி செய்து விட்டாரே என்ற எண்ணத்திலே ஏதாவது ஒரு செயலை செய்ய ஆரம்பித்திருப்பீர்கள். நான் தவறு செய்கிறேன், இதனால் எனக்கு தொடர்ந்து நஷ்டம் ஏற்படுகிறது என்று உங்களுக்கு தெரியும். இருந்த போதிலும் நீங்கள் கடந்த காலத்தில் மீண்டும் மீண்டும் அதே செயல்களை செய்துள்ளீர்கள். மேலும் மிக முக்கியமான எதிர்மறையான விஷயம் என்னவென்றால், அதை மாற்ற வேண்டும் என்ற எண்ணமும் கூட ஒரு சதவீதம் கூட உங்களுக்குள் வரவில்லை. பழிவாங்கும் எண்ணம் அல்லது அதீத நம்பிக்கை காரணமாக நீங்கள் பெரிய தவறுகளை செய்தீர்கள். இதனாலே பண இழப்புகளையும் சந்தித்தீர்கள். ஆனால் இப்போது நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை காண்பீர்கள். இதற்கு நிரூபணம் தேவையில்லை. உங்கள் பேச்சு, சிந்தனை, நடத்தை, இயல்பு, சிந்திக்கும் விதம் ஆகியவை முற்றிலும் மாறப்போகின்றன. கடந்த காலத்திலே நீங்கள் செய்த தவறுகளை சரி செய்வதற்கான ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு ஆரம்பமாகிறது. கடந்த காலத்தில் நான் என்னென்ன தவறுகளை செய்தேன், எந்த காரணங்களால் பெரிய பண இழப்புகளை சந்தித்தேன், எந்த காரணங்களால் உறவுகளை இழந்தேன், அவற்றை நான் எப்படி திரும்ப பெற வேண்டும் என்று உங்களுக்குள்ள நீங்களே உணர்வீர்கள். உங்கள் மனம் சரியான திசையில செயல்பட ஆரம்பிக்கும். மூன்றாவது பெரிய அறிகுறி, துலாம் ராசிக்காரர்கள் இதை காண்பார்கள். கடந்த காலத்தில் நீங்கள் கடினமாக உழைத்தீர்கள், ஆனால் பலன்கள் உங்களை வந்து சேரவில்லை. நூறு ரூபாய் உழைப்புக்கு ஈடாக முப்பது நாற்பது சதவீத பலனில் நீங்கள் மீண்டும் மீண்டும் நின்று விட்டீர்கள். நீங்கள் உழைத்தீர்கள், ஆனால் அதற்கான பாராட்டு வேறு ஒருவருக்கு சென்றது. இப்பொழுது இந்த வேலை முடிந்துவிடும் என்று நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் அதில் ஏதோ ஒரு தடை வந்தது. தொன்னூற்று ஒன்பது சதவீதம் முழு முயற்சி செய்த பிறகும் மீண்டும் வந்து பூஜ்ஜியத்தில் நின்று விட்டீர்கள். இப்பொழுது டிசம்பர் மாதம் முடிவதற்குள் நான் நவகிரகங்களின் கணக்கீட்டின் அடிப்படையில் சொல்கிறேன், ஏதோ ஒரு கிரகத்தின் அடிப்படையில் அல்ல. உங்கள் உழைப்புக்கான முழுமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏனெனில் எல்லோரும் உழைக்க தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அதற்கான பலன் வர வேண்டும். பலன் வராத போது மனம் சோர்ந்து போகிறது. இதுக்கு ஒரு பெரிய காரணம் கடந்த காலத்துல நீங்கள் எடுத்த முடிவுகளாக கூட இருக்கலாம். ஆனால் இப்போது உங்கள் முடிவுகளும் சரியாக இருக்கும். ஒரு திட்டமிட்ட பாதையின் அடிப்படையிலே சரியான திசையை நோக்கி நீங்கள் உழைக்கும் பொழுது நூறு சதவீதம் உங்கள் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக வரத் தொடங்கும். நான்காவது பெரிய அறிகுறி, துலாம் ராசிக்காரர்களுக்கு இது டிசம்பர் மாத தொடக்கத்தில் இருந்தே தெரிய ஆரம்பிக்கும். நீண்ட காலமாக உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பெரிய இழப்புகளை சந்தித்தீர்கள். அது சூதாட்டம், பந்தயம், லாட்டரி, பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் இருக்கலாம். அல்லது யாரோ சொன்னதை கேட்டு எங்காவது முதலீடு செய்திருக்கலாம். அல்லது யாருக்காவது பணம் கொடுத்தது சிக்கி இருக்கலாம். பங்குச்சந்தையில பெரிய நஷ்டங்களை சந்தித்து அந்த நஷ்டங்கள் ஏன் ஏற்படுகின்றன, அதை எப்படி சரி செய்வது என்று யோசிக்காமல் ஏற்பட்ட நஷ்டங்களை தொடர்ந்தீர்கள். நான் செய்து கொண்டே இருக்கிறேன், நடந்து கொண்டே இருக்கிறது என்ற மனப்பான்மையை கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள்.
ஆனால் இப்போது பாருங்கள், உங்கள் இழப்புகள் முடிவடைவது மட்டுமல்லாமல் அவை லாபமாகவும் மாறுவதை காண்பீர்கள். கடந்த காலத்தில் ஏற்பட்ட இழப்புகளை எப்படி மீட்டெடுப்பது என்பதில் உங்கள் மூளை வேலை செய்யத் தொடங்கும். அதன் அடிப்படையில் ஏற்பட்ட இழப்புகள் நின்று புதிய வழிகளில் பணம் வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான அறிகுறி, இது ஒவ்வொருவருக்கும் தங்கள் வாழ்க்கையில தேவைப்படும் விஷயம். கடந்த காலத்தில் நீங்கள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருந்தால், அது உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்திற்கோ ஆனாலும் சரி, மருத்துவமனை செலவுகள் தொடர்ந்து உங்களை தொந்தரவு செய்திருந்தால், பணம் வந்தாலும் மருத்துவமனை செலவுகளில் கரைந்து போயிருந்தால், அந்த நிலைமை டிசம்பர் முடிவதற்குள் மாறும். உங்கள் ஆரோக்கியம் நல்ல வலுவை பெறுவதை காண்பீர்கள். மனமகிழ்ச்சியாக இருக்கும், ஆளுமை வலுவடையும், உழைப்பின் பலன் கிடைக்கும், அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்கும். தொடர்ந்து ஏற்பட்டு வந்த சிறு சிறு இழப்புகள் லாபமாக மாறுவதை காண்பீர்கள். மேலும் உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்கப் போகிறது. உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலுப்பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லிணக்கம் நீடிக்கப் போகிறது. இதேபோல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரையொருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்பச் சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உருவாகும். இந்த ஐந்து அறிகுறிகளில் டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அறிகுறி வரத் தொடங்கினால் கூட உங்களுக்கு நல்ல அறிகுறி கிடைத்துவிட்டது என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஐந்து அறிகுறிகளுமே டிசம்பர் மாத இறுதிக்குள் சில கால இடைவெளியிலேயே உங்கள் வாழ்க்கையில் நுழையப் போகின்றன. துலாம் ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முடிவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடக்கமும் உங்களுக்கு புதிய திசை, நம்பிக்கை, மன அமைதி தரும் காலமாக இருக்கப் போகிறது. கடந்த சில மாதங்களாக நீங்கள் பல விஷயங்களில் சமநிலை தேடிக் கொண்டிருந்திருப்பீர்கள். இப்பொழுது அந்த சமநிலை மெதுவாக திரும்பி வரும் நேரம். அதை வலுப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் அருளை பெறுவது மிகவும் முக்கியம். பரிகாரம் ஒன்று, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி அம்மனுக்கு அல்லது சுக்கிர பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். வெள்ளை மலர்கள், பால் அல்லது வெல்லம் நெய்வேதியம் வையுங்கள். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹா என்ற மந்திரத்தை பதினோரு முறை ஜபியுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் அன்பும் அமைதியும் பணவளமும் சேர்க்கும். பரிகாரம் இரண்டு, வெள்ளை ஆடைகள் அணிவது, சாந்தமான இசை கேட்பது அல்லது சிறிய கலை செயலில் ஈடுபடுவது, இவையெல்லாம் சுக்கிரனின் ஆற்றலை உங்களுக்குள் வலுப்படுத்தும். பரிகாரம் மூன்று, துலாம் ராசிக்காரர்களுக்கு அழகு, சமநிலை மற்றும் உறவுகள் முக்கியம். அதனால் வாரம் ஒரு நாள் தம்பதிகள் அல்லது நண்பர்களுக்குள் ஏற்பட்ட தவறுகளை மன்னித்து மனதை விடுவிக்குங்கள். இது சுக்கிரனின் சக்தியை செயல்படுத்தும். பரிகாரம் நான்கு, சுக்கிர கிரகத்தின் அன்பு ஆற்றலை ஈர்க்க தினமும் காலை ஓம் ட்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமக மந்திரத்தை மெதுவாக ஜபியுங்கள்.
இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முடிவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடக்கமும் உங்களுக்கு அன்பு, பணவளம், மன அமைதி தரும் பொற்காலமாக மாறும். சுக்கிரனின் அருளால் உங்கள் வாழ்க்கை அழகாக ஒளிரட்டும். இந்த ஐந்து அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆண்டை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இருந்தால் ஒரு லைக் போட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். இந்த வாழ்த்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வந்து நிற்பேன். அதுவரை வணக்கம்.